சரவணன் என்பது யார் என்பதும் தெரியவில்லை. ஏனென்றால் தனுஷின் இயற்பெயர் வெங்கடேஷ் பிரபு என்பதுதான். ரஜினிக்கு இந்த திருமணத்தை நடத்தி வைப்பதில் விருப்பம் இல்லை. பாம்பின் கால் பாம்பறியும் என்று பழமொழி சொல்வாங்க. எனவே தான் எப்படியெல்லாம் வாழ்ந்து வந்திருக்கிறோம் என்பது ரஜினிக்கு தெரியும். வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். திரைக்கூத்து நேயர்களே, என் வீடியோக்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ண என்னுடைய ட்விட்டர் ஐடி vithagan86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இரண்டு சூப்பர் ஸ்டார்களின் குடும்பங்களிலும் விவாகரத்து புயல். முதல்ல நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினி குடும்பத்தில் மையம் கொண்டிருக்கும் விவாகரத்து புயலை பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். தனுஷை விட ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஒரு வயது மூத்தவர். தனுஷை முதல் முதலாக ஐஸ்வர்யா சந்திப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்புதான் அவர் வேறொரு பிரபல நடிகரை காதலித்ததாகவும் அந்த லவ் பிரேக்கப் ஆன விரக்தியில் அவர் இருந்ததாகவும், அதாவது இவர் தான் பிரேக்கப் பண்ணியிருக்காரு, ஐஸ்வர்யா தரப்பில் தான் பிரேக்கப் பண்ணியிருக்காரு. ஆனால் அது சில கோபதாபங்கள் இருந்ததாகவும் அந்த பிரபல நடிகர் ஐஸ்வர்யா வீட்டுக்கு ஃபோன் போட்டு ஐஸ்வர்யாவிடமும் அவரது அம்மா லதா ரஜினியிடமும் பேசியதாக ஆடியோ வெளி வந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் அந்த ஆடியோவில் இருக்கிறது அந்த நடிகருடைய குரல் மாதிரி தான் இருக்குது. அந்த எதிர்முனையில் பேசுவது ஐஸ்வர்யா மற்றும் லதா ரஜினியின் குரல் மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த ஆடியோவில் இந்த ஐஸ்வர்யாவை விழித்து பேசும்போது அந்த நடிகர் பிரியா பிரியா என்று பேசியிருக்கிறார். ஒருவேளை ஐஸ்வர்யாவுடைய குடும்ப பெயர் செல்ல பெயராக பிரியா என்பது இருக்குமா என்று தெரியவில்லை. அதே போல் நான் உங்ககிட்ட பேச விரும்பல, அவர் நீ என் கூட என்னை லவ் பண்ணியா இல்லையா, என் கூட ஊர் சுத்தினியா இல்லையா என்றெல்லாம் கேட்டுவிட்டு அடுத்தபடியாக என் கூட படுத்தியா இல்லையா என்று கேட்டிருக்கிறார். அப்போது இந்த நடிகை அப்போது ஐஸ்வர்யா அவரிடம் கோபமாக, இப்படியெல்லாம் கேட்க உனக்கு வெக்கமா இல்லை என்று கடிந்து கொண்டிருக்கிறார். உங்ககிட்ட நான் பேச விரும்பலை என்று சொல்லியிருக்கிறார். ஓஹோ, என்கிட்ட பேச விரும்பலையா? அப்போ நான் சரவணன் சார்கிட்ட ஃபோன் போட்டு சொல்லிட்டுமா என்று கேட்டிருக்கிறார். சரவணன் என்பது யார் என்பதும் தெரியவில்லை. ஏனென்றால் தனுஷின் இயற்பெயர் வெங்கடேஷ் பிரபு என்பதுதான். ஸோ சரவணன் என்று அவரை யாரை சொன்னார் என்பது தெரியவில்லை. அந்த ஆடியோ உண்மையில் ஐஸ்வர்யா சம்மந்தப்பட்டது அல்ல என்று சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள். எது உண்மையோ அந்த இரண்டு தரப்புக்கு மட்டும்தான் வெளிச்சம். அந்த காலகட்டத்தில்தான் தனுஷ் கூட ஐஸ்வர்யாவுக்கு அறிமுகம் ஏற்பட்டது. தனுஷின் இரண்டாவது படமான காதல் கொண்டேன் படத்தின் சிறப்பு காட்சியின் போது தனுஷ் குடும்பம் வந்திருந்தார்கள். அப்போது ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் அந்த நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தார். அங்கேதான் அந்த குடும்பத்துடன் ஐஸ்வர்யாவுக்கு அறிமுகம் கிடைத்தது. அந்த குடும்பத்துடன் அவர் ஆரம்பத்திலேயே நெருக்கமாக பழகத் தொடங்கிவிட்டார். ஒரு சூப்பர் ஸ்டாரின் மகள் தன்னுடைய குடும்பத்துடன் இவ்வளவு நெருக்கமாக பழகுகிறாரே என்கிற நல்லெண்ணம் அந்த குடும்பத்துக்கு ஏற்பட்டது. அதாவது டைரக்டர் கஸ்தூரி ராஜா, அவருடைய மனைவி விஜயலட்சுமி, அவருடைய மூத்த மகன் டைரக்டர் செல்வராகவன், அவருடைய மூத்த மகள்கள் விமலகீதா, டாக்டர் கார்த்திகா, அதற்கு அடுத்தபடியாக கடைக்குட்டியாக தனுஷ், இவங்க எல்லாருக்குமே ஐஸ்வர்யா இவ்வளவு எளிமையாக பழகுகிறாரே என்கிற நல்லெண்ணம் ஏற்பட்டது. இதையடுத்து ஐஸ்வர்யாவும் தனுஷும் படப்பிடிப்பு தளங்களிலேயே, ஷூட்டிங் ஸ்பாட்களிலேயே சந்திக்க ஆரம்பித்தனர். அதாவது தனுஷ் நடிக்கும் படங்களின் ஸ்பாட்டுக்கு ஐஸ்வர்யா அவ்வப்போது சென்று வந்தார். தனுஷின் குடும்பத்திற்கும், அதாவது அவருடைய வீட்டுக்கும் கூட அடிக்கடி சென்று வந்தார். இதெல்லாம் மீடியாக்களில் கிசு கிசுவாக வெளிவந்த பிறகு ரஜினிகாந்த் இது பற்றி விசாரித்திருக்கிறார். அப்போது ஐஸ்வர்யா தான் தனுஷை காதலிப்பதாக சொல்லியிருக்கிறார். அந்த சமயத்தில் ரஜினிக்கு இந்த திருமணத்தை நடத்தி வைப்பதில் விருப்பம் இல்லை. ஏன்னா தனுஷ் ஒரு நடிகர் என்பதால் ஒரு நடிகருக்கு தன்னுடைய மகளை கட்டி கொடுப்பதில் விருப்பம் இல்லாமல் இருந்தது. ஏன்னா பாம்பின் கால் பாம்பறியும் என்று பழமொழி சொல்வாங்க. எனவே தான் எப்படியெல்லாம் வாழ்ந்து வந்திருக்கிறோம் என்பது ரஜினிக்கு தெரியும். எனவே ஒரு நடிகருக்கு தன் மகளை கட்டி கொடுக்க வேணாம், வேற ஒரு தொழிலதிபர் அந்த மாதிரியாக வேறு ஒருவருக்கு கட்டி கொடுக்கலாம் என்று தான் அவர் நினைத்திருக்கிறார். முதலில் அவர் இதற்கு சம்மதிக்கவில்லை. அதுக்கப்புறம் கஸ்தூரி ராஜா ரொம்ப அவர்கிட்ட இறங்கி வந்து பேசியிருக்கிறார். உங்கள் மகளை நாங்கள் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்துக்குவோம் அப்படின்லாம் கஸ்தூரி ராஜா பேசியிருக்கிறார். வேறு சில ரஜினியின் நலம் விரும்பிகள் அவர்கிட்ட உங்கள் மகள் விருப்பப்படியே கல்யாணம் பண்ணி கொடுங்க என்று சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் அடுத்து ஜாதக பொருத்தம் பார்த்து அதற்கு பிறகு ரஜினி இந்த கல்யாணத்துக்கு சம்மதித்திருக்கிறார். ஆக்சுவலாக இந்த கல்யாணம் நடந்தபோது கஸ்தூரி ராஜாவின் மூத்த மகன் தனுஷின் அண்ணன் டைரக்டர் செல்வராகவனுக்கும் திருமணம் நடக்கவில்லை. தனுஷின் அக்கா, ரெண்டாவது அக்கா கார்த்திகாவுக்கும் திருமணம் நடக்காமல் இருந்தது. அப்படி இருந்தாலும் கூட ரஜினிகாந்த் இந்த சம்பந்தத்துக்கு ஒத்துக்கொண்டது பெரிய விஷயம். நாம் காலம் கடத்தினால், அதாவது மூத்தவனுக்கும் மூத்தவளுக்கும் திருமணம் செய்துவிட்டு தான் இளையவனுக்கு திருமணம் செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு சம்பிரதாயத்தை தான் ஃபாலோ செய்வதற்காக காலம் கடத்தினால் எங்கே இந்த சம்பந்தம் கை நழுவி போய்விடுமோ என்கிற அச்சத்திலும் அவசரத்திலும் கஸ்தூரி ராஜா குடும்பம் தனுஷுக்கு அண்ணனுக்கும் அக்காவுக்கும் திருமணம் முடிப்பதற்கு முன்பாகவே தனுஷுக்கு திருமணம் நடத்தி வைத்து விட்டார்கள். இந்த திருமணத்துக்கு பிறகு தனுஷ் ஒரு தீராத விளையாட்டு பிள்ளையாகவே உருவாகி போனார். பல நடிகைகளுடன் இணைத்து அவரை பற்றி கிசுகிசுக்கள் வந்தன. பிரபல டிவி சேனல் ஆங்கர் திவ்யதர்ஷினி, டிடின்னு சொல்லுவாங்களே, அவங்களுடைய விவாகரத்துக்கும் தனுஷ் தான் காரணம் என்று செய்திகள் பத்திரிகைகளில் வெளியாகின. அப்புறம் அமலா பால் டைரக்டர் ஏஎல் விஜயை காதலித்து திருமணம் செய்து கொண்டு நடிப்பிலிருந்து ஒதுங்கி கொண்டார். ஏன்னா டைரக்டர் ஏஎல் விஜய் வீட்டில் திருமணத்துக்கு பிறகு நீ நடிக்கக்கூடாது என்று அமலா பால் கிட்ட கண்டிஷன் போட்டிருந்தாங்க. அந்த கண்டிஷனை ஏற்றுக்கொண்டு அமலா பால் திருமணத்துக்கு பிறகு நடிப்பிலிருந்து ஒதுங்கி வாழ்ந்தார். ஆனால் அமலா பால் கூட மிகுந்த நட்பாக இருந்த தனுஷ் மீண்டும் அமலா பாலை மறக்க முடியாமல் அவரை மறுபடியும் நடிப்பதற்கு கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதற்காகவே ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் இருக்கிற அம்மா கணக்கு என்கிற படத்தை தனுஷ் தயாரித்ததாகவும் சொல்லப்படுகிறது. எனவே உனக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்கிற கேரக்டர் இது, இதில் நீ நடிச்சினாக்கா உனக்கு ரொம்ப நல்ல பேர் கிடைக்கும் என்று சொல்லி அமலாபாலை கன்வின்ஸ் செய்து மறுபடியும் நடிக்க வைத்தார் என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக அவர் மீண்டும் நடிக்கப் போனதை ஏற்க முடியாததால் அமலாபாலை டைரக்டர் ஏஎல் விஜய் விவாகரத்து செய்தார்.
இதற்கப்புறம் வடசென்னை படத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ் கூட ரொம்ப நெருக்கமான காதல் காட்சிகளில் நடித்திருந்தார் தனுஷ். வெற்றிமாறனே, அந்த படத்தின் இயக்குனர் வெற்றிமாறனே அவ்வளவு நெருக்கமான படுக்கையறை காட்சிகளை தன் படத்தில் வைப்பதற்கு விருப்பம் இல்லாமல் தான் இருந்தார். ஆனால் தனுஷ் தான் அப்படிப்பட்ட நெருக்கமான காதல் காட்சிகளை, கிளுகிழு காட்சிகளை வைக்க வேண்டும் என்று சொன்னதாக செய்திகள் வந்தன. ஏன்னா அந்த படத்தின் தயாரிப்பாளர்களில் ஒருவராகவும் தனுஷ் இருந்திருக்கிறார். ஆக்சுவலாக படத்தில் திரையில் நீங்கள் பார்த்த நெருக்கமான படுக்கையறை காட்சிகளை விட இன்னும் சில கிளுகிளுப்பான காட்சிகள் கூட படமாக்கப்பட்டன என்றும், வெற்றிமாறன் தான் எடிட்டிங்கின் போது இவ்வளவு கிளாமர் வேண்டாம் என்று முடிவெடுத்து அதை எடிட் பண்ணிவிட்டதாகவும் சொல்கிறார்கள். வடசென்னை 2 படத்திலும் கூட, வடசென்னை 2 படம் வந்து அடுத்த வருஷம், அதாவது 2024ஆம் வருஷம் தொடங்க போகிறது. அந்த படத்திலும் கூட ஐஸ்வர்யா ராஜேஷ் தான் கதாநாயகி என்றும் செய்திகள் வந்திருக்கின்றன. இதெல்லாம் ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு, அதாவது தனுஷின் மனைவிக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் தன் கணவரிடம் தன்னை மாற்றிக்கொள்ளும்படி, திருத்திக் கொள்ளும்படி கேட்டிருக்கிறார் என்று செய்திகள் வந்தன. ஆனால் அவர் தனுஷ் அதை ஏற்றுக்கொள்ளாமல் தன்னுடைய போக்கிலேயே பிடிவாதமாக தொடர்ந்ததால் நாம் இதுக்கு பிறகு சேர்ந்து வாழ முடியாது, டிவோர்ஸ் பண்ணலாம் என்று ஐஸ்வர்யா முடிவெடுத்ததாகவும் அதை தனுஷ் ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த அறிவிப்பு வெளியாகி 2 ஆண்டுகள் முடிய போகுது. இன்னமும் கூட தனுஷ் விவாகரத்து கேட்டு கோர்ட்டுக்கு போகவில்லை. அதை வைத்து சிலர் இந்த 2 பேரும் வந்து மறுபடியும் இணைய போகிறார்கள் என்று அவ்வப்போது தொடர்ந்து பேசி வருகிறார்கள். ஆனால் தனுஷ் அந்த மாதிரி டிவோர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கு போகாததுக்கு மெயின் ரீசன் ரஜினியை பகைத்து கொள்ள விரும்பாதது தான். இப்போ ரஜினிக்கு தனுஷ் மேலே மிகுந்த அதிருப்தி இருந்தாலும் கூட அது பகை என்று மாறவில்லை. ஏன்னா இன்னும் அவர் வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணலை. அப்படி லீகலாக டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி வாங்கிட்டாக்கா அது ரஜினிக்கு மிகுந்த மன வருத்தத்தை, கோபத்தை தனுஷ் மீது ஏற்படுத்தக்கூடும். ரஜினிங்கிற ஒரு ஜெயண்ட்டை, ஒரு ஜாம்பவானை பகைத்து கொண்டு தன்னால் சினிமாவில் சர்வே பண்ணுவது கஷ்டம் என்று தனுஷ் உணர்ந்திருப்பதால் ரஜினி ரசிகர்களினுடைய கோபத்தை சம்பாதித்து கொண்டால் அதுவும் தன்னுடைய மார்க்கெட்டுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று தனுஷ் உணர்ந்திருப்பதால் தான் அவர் விவாகரத்து கேட்டு இன்னும் கோர்ட்டுக்கு போகவில்லை என்றும், அதே போல் ஐஸ்வர்யாவும் தான் இன்னொரு திருமணம் செய்வதாக, அதாவது தன்னுடைய தங்கை சௌந்தர்யாவைப் போல தான் இன்னொரு திருமணம் செய்வதாக இருந்தால்தான் டிவோர்ஸ்க்கான ஒரு அவசியம் இருக்குது. அந்த எண்ணம் ஐஸ்வர்யாவுக்கு இல்லை. 2 மகன்களுக்கு தாயாக மட்டுமே இருந்தால் போதும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் அவங்களும் டிவோர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கு போகலை. இதுவும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசி வருகிற வீடியோக்கள் 2 நோக்கங்கள் கொண்டவை. முதலாவது, எந்த நடிகனையும் தேவனாகவோ எந்த நடிகையையும் தேவதையாகவோ பின்பற்றாதீர்கள், வழிபாடு செய்யாதீர்கள். நடிகனை திரையில் மட்டுமே பார்த்து ரசிக்கலாம். ஆனால் நடிகனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை விஷயங்களை தன்னுடைய வாழ்க்கையில் ரசிகர்கள் கடைபிடிப்பது என்பது கலாச்சார சீரழிவுக்கு இட்டுச் செல்லும் என்பது முதல் காரணம், நோக்கம். இரண்டாவது நோக்கம், பெண்களுக்கு தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.